ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நடுத்தர குடும்பங்களுக்கு மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு ஏற்ற காராக மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கனாக்கா ஜிஎஸ்டி வரிவிப்பு குறைப்புக்கு பிறகு விலை வந்து குறைச்சிருக்காங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு கொடுக்க போகிறாங்க இந்த காரில் புதிய ஃபெசிலிட்டி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க நியூ லான்ச்சாக காடு காரோட வடிவமைப்பு மாற்றப்பட்டுள்ளது அதனோட தகவலை தான் இந்த வீடியோவில் ஸ்கிப் ஃபுல் டீடெயில்டாக பார்க்க பாருங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோ தொலை போகலாம் மாருதி ஆட்டோ எயிட் ஹண்ட்ரட் இப்போது வெறும் முப்பதாயிரம் முன்பணம் செலுத்தினால் ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் தர காரை வீட்டிற்கு கொண்டு செல்லலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க வெறும் முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க நீங்கள் இஎம்ஐ மெத்தடில் கட்டினீங்கனாக்கா மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும் சொல்லியிருக்காங்க இந்த இந்திய சந்தையில் மிகவும் மலிவு விலையில் கிடைக்கும் நம்பகமான ஹேட் கார்களில் மாருதி ஆட்டோ எயிட் ஹண்ட்ரட் ஒன்றாகும் இது சிக்கனமாகும் மற்றும் புத்திசாலித்தனமாக பயணத்தை விரும்புவோரின் முதல் தேர்வாக இந்த கார் உள்ளது ஒரு சிறிய ஃபேமிலி ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது ஒரு சூப்பரான காராக இருக்குது இதன் புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்டைல் செயல்திறன் மற்றும் உட்புறங்களில் அடி அடிப்படையில் ஒரு சிறந்த தேர்வாக உருவாக்கப்பட்டுள்ளது உட்புற வசதிகள் எப்படி இருக்குது என்னென்ன வசதிகள் கொடுக்கப்பட்டுள்ள பார்க்க போகிறீங்க நீங்கள் இதை வாங்க விரும்பினால் மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் அம்சங்கள் மற்றும் விலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்கேன் மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ஜின் மாறுதி ஆல்ட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ஜின் வந்து பார்த்தீங்கனாக்கா எயிட் எயிட் ஜீரோ பாயிண்ட் எயிட் லிட்டர்லேருந்து மூணு சிலிண்டர்கள் பெட்ரோல் என்ஜின் உள்ளது இது சிறந்த பவர் ம மென்மையான ஓட்டுநர் அனுபவத்தையும் வழங்குகிறது இந்த என்ஜின் சுமார் ஃபார்ட்டி எயிட் பிஎஸ் பவரையும் சிக்ஸ்டி நைன் என்எம் டார்க்கையும் வழங்குகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க மேலும் இந்த கார் ஃபைவ் ஸ்பீட் மே மேனுவல் கியரிங் விரும்பினால் கிடைக்கிறது நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாப் கியர் ஃபைவ் கியர் கியர் பேஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க இது தவிர சிஎன்ஜி வகையிலும் இது கிடைக்கிறது சொல்லியிருக்காங்க அதாவது கேஸ் பேஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க இன்னும் சிக்கிரமான சுற்றுச்சூழலுக்கு உகந்த விரும்பமாகவும் இது உள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி மாடல் ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத் ஆல்டோ எட்நூறு நிறைய பிரீமியம் அம்சங்களை பெறாக போகிறது அதில் தொடுதிரை இது தொடுதிரை கொண்ட டச் ஸ்க்ரீன் கொண்ட ஃப்ரண்ட்டை இது கொடுத்துருக்காங்க சிஸ்டம் கொடுத்துருக்காங்க ரிவர்ஸ் கியர் பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க ரிவர்ஸ் கியரில் உங்களுக்கு பார்க்கிங் சென்சரும் கொடுத்துருக்காங்க ஸ்டைலான டேஷ்போர்டும் மற்றும் வசதியான இயற்கைகள் உள்ள இதன் கேபினட் இடம் சிறிய குடும்பங்களுக்கு ஏற்றதாக இருக்கும் ஷிஃப்ட் ஆல்டோ இப்போது பாதுகாப்பில் இன்னும் முன்னேறி உள்ளது சொல்லியிருக்காங்க இதில் இரட்டை ஹேர்பார்க்குகள் இரண்டு வகையான ஹேர்பேக்குகள் எடுத்திருக்காங்க இபிடி உடன் ஏபிஎஸ் மற்றும் பல பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன இந்த அம்சங்கள் காரணமாக இந்த கார் பாதுகாப்பில் அடிப்படையில் நம்பகத்தன்மையாக சொல்லி கொடுத்துருக்காங்க ஃப்ரண்டில் டிரைவருக்கு டிரைவர் பக்கத்து சீட்லேயே இருக்காங்க ஏபிஎஸ் பேஸ் பண்ணி ரெண்டு ஹேர்பேக் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐந்து ஆல்டோ மா ஆல்டோ மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கார் வந்து பார்த்தீங்கனாக்கா வடிவமைப்பு மற்றும் மைலேஜ் மாருதி நிறுவனம் இதை ஸ்மார்ட்டாக மினிமைஸ்டு மினிமைஸ்டு வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இதன் புதிய கிராஃபிக்ஸ் திற நேர்த்தியான உடல் அமைப்பு மற்றும் கவச்ச கிராமம் முன்பக்கம் கீழ் இதற்கு ஒரு புதிய தோற்றத்தை அளிக்கிறது ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன மாற்றத்தை பண்ணியிருக்காங்க சூப்பராக இருக்கிறது இருப்பதால் நகரப் போக்குவரத்தில் ஓட்டும் மிகவும் எளிதாகிறது மைலேஜ் மற்றும் பேசுகையில் மாரதி ஆல்ட்டோ ஏட்டன் சராசரியாக இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு மைலேஜ் தருகிறது இது இந்திய பிரீமியம் மிகவும் சிக்கனமான காராக அமைகிறது ஒரு மைலேஜ் ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா இருபத்திரெண்டுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க இது வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஎம்ஐ மெத்தடில் இந்தியாவில் மாதி ஆல்டோ எயிட் என் காரின் விலை வந்து பார்த்தீங்கனாக்கா மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் தொடக்க விலையாக சொல்லியிருக்காங்க டாப் மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து லட்சம் வரை சொல்லியிருக்காங்க நீங்கள் இஎம்ஐயில் வாங்க விரும்பினால் முப்பதாயிரம் முன்பணம் செலுத்தினால் உங்கள் மாதத்தை மாதத்திற தவணையாக முப்பத்தாறு மாதங்கள் ஆறு சதவீதம் வட்டி விகிதத்தில் பத்தாயிரம் வாங்க இருக்கிறாரு சொல்லி கொடுத்துருக்காங்க நீங்கள் வந்து முப்பத்தாறு மாதம்னா ஒன்றரை வருஷம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும் ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூபா சொல்லி கட்டுற மாதிரி இருக்கும்

நினைக்கிறேங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ